TNPSC லேருந்து நியூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைய டேட்டு 15/11/2022. இந்த தேதியில் ஒரு நோட்டிஃபிகேஷன். போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆஃப் சைக்காலஜி, சரிங்களா? இந்த போஸ்ட்டுக்கு வந்து கால்ஃபர் வந்திருக்கு நோட்டிஃபிகேஷன். இதுவும் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான், சரிங்களா? சிபிடி முறையில் ஆன்லைன் exam தான் அது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேக்கன்சி பார்த்திங்கன்னா 24 வேக்கன்சி, சரிங்களா? 24 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி 24. அடுத்ததாக இது தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் தான். Assistant professor of psychology cum clinical psychologist post name. சம்பளம் பார்த்திங்கன்னா 56,100லேருந்து 2,05,700 ரூபா ஸ்கேல். அதே பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா ஜென்ரல் வந்து 3 போஸ்ட்டு, ஜென்ரல் உமன் 2 போஸ்ட்டு, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ அப்படின்னு வந்து டோட்டல் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டு பார்த்திங்கன்னா 14/12/2022, சரிங்களா? இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 14/12/2022. பேப்பர் 1 பார்த்திங்கன்னா psychology post graduate degree ஸ்டாண்டர்டில் இருக்கும். பேப்பர் 2 தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அது 10th standard, general studies part B, சரிங்களா? அடுத்தது குவாலிஃபிகேஷன், அதாவது ஏஜ் குவாலிஃபிகேஷன் நோ ஏஜ் லிமிட்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Maximum no age limit, SC ST MBC BC BCM destitute widow இவங்களுக்கெல்லாம் no age limit. Others sorry SC SCA இதெல்லாம் வந்து விடோவில் இருக்காங்க இல்லைங்களா, பிசி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் நோ ஏஜ் லிமிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி, அதாவது எஸ்சி எஸ்சிஏ நார்மலாக 37 இயர்ஸ். குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா must possess degree MA or BA honours. BSc அல்லது சைக்காலஜி படிச்சிருக்கணும், எம்ஏ சைக்காலஜி படிச்சிருக்கணும்.
போஸ்ட் கிராஜுவேட்டில் டிப்ளமோ அல்லது degree clinical psychology, diploma clinical psychology இதெல்லாம் வந்து படிச்சிருக்கணும். அது அடுத்ததாக கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட்டில் diploma medical social psychology, all institute mental health Bangalore, diploma medical social psychology Bangalore university, ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் இதெல்லாம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் 10+2+3ன்ற மெத்தடில் தான் இருக்கணும் இந்த கல்வி தகுதி. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு இதெல்லாம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அது தெரியும். Registration fees 150, examination fees 200. எஸ்சிக்கு வந்து exam fees கிடையாது, அது ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும். எஸ்டிக்கு அப்படி தான். எம்பிசிக்கு 3 சான்ஸு, பிசிஎம்முக்கு 3 சான்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 2 ஃப்ரீ சான்ஸ். ஓகேங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். சிபிடி கணினி முறையில் தான் வந்து தேர்வு, ஆன்லைன் exam தான். அது பார்த்திங்கன்னா பிஜி டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் 3 hours 300 marks. Paper 2க்கு 200 கொஷினு 150 மார்க்ஸு. அதே பார்ட் பி 100 கொஷின்ஸு 150 மார்க்ஸு. டோட்டலாக பார்த்திங்கன்னா 510 மார்க்ஸ். Examination centre Chennai, Madurai, Coimbatore, Tirunelveli. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்தடுத்த தகவல் வரும்போது நம்ம பார்க்கலாம்.